Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பரோட்டா ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீ மாஸ்டரே நீங்கள் தான் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து அனுப்பலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு அது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றி மாவோட நல்லா எல்லா இடம் பரவற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. முட்டை, பால், தயிர் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூள், ஓமம் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து இது மாதிரி பிசைஞ்சு அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி எடுத்த வெங்காயத்தை இது மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி பிரித்து விட்ட பிறகு இதோட கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கங்க. வெங்காயத்தில் உப்பு சேர்த்ததுமே கொஞ்சம் தண்ணீர் பிரிஞ்சு வரும். அந்த தண்ணீர் எல்லாத்தையுமே இந்த கடலை மாவும் ரவையும் உறிஞ்சிடுங்க. அதனால் ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் ரவை சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடியாக எடுத்து மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறந்தில் நல்லா சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் அழுத்தி ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்ச பிறகு பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சம் பெரிய உருண்டைகளை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி உருண்டையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இப்போ உருட்டி எடுத்துகிட்டு வந்த உருண்டையை கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கங்க. சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். அதில் நம்ம கலந்து வச்ச வெங்காயம் மசாலாவை ஓரங்கள் போகாமல் நடுவில் மட்டும் இது மாதிரி ஈவனாக பரப்பி விட்டுக்கங்க. இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு இப்போ அது மேலே இன்னொரு தேய்ச்ச மாவை அப்படியே மேலே போட்டு கவர் பண்ணி ஓரங்களை அழுத்தி விட்டுக்கங்க. அப்போ தான் உள்ளே வச்ச ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். ஓரங்களை நல்லா அழுத்தி விட்ட பிறகு இது மாதிரி கட்டை இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லை கத்தியால் கூட கேப்பு விட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு நாலு பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஒரு பீசஸையும் அப்படியே டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. அடியிலேருந்து இது மாதிரி டைட்டாக ரோல் பண்ணி எடுத்து ஓரத்தை அழுத்தி விட்ட பிறகு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சிடுங்க. உள்ளே வச்ச ஸ்டஃபிங் நல்லா லேயர் லேயராக ரோல் பண்ணி இதே மாதிரியே எல்லாத்தையுமே அழுத்தி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே செய்யுங்க. அந்த எண்டு பகுதியை அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது மாதிரி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கங்க. உள்ளே வச்ச வெங்காயம் மசாலாவோடு நல்லா டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா லேயர் லேயராக கிடைக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே வச்ச ஆனியன் மசாலா வெளியே வராமல் நல்லா சீலாகிருக்கு. இப்போ கோதுமை மாவை லைட்டாக தூவிட்டு ரோல் பண்ணி வச்சுருந்த ஒரு பீசஸ் எடுத்து வச்சு மேலே கொஞ்சமாக எள், கருப்பெள்ளு வெள்ளை எள் எதுவாக இருந்தாலும் லைட்டாக மேலே தூவிக்கங்க. கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிட்டு அப்படியே அழுத்தி தேய்ச்சிக்கங்க. ரொம்ப பெருசாக தேய்க்க வராது. பரோட்டா சைஸுக்கு கரெக்டாக இது மாதிரி தேய்ச்சி எடுத்து இதை அப்படியே தவாவில் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம மாவில் ஓமம் சேர்த்துருக்கோம். மேலே இது மாதிரி எள் மல்லித்தழைலாம் சேர்க்குறப்ப பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட பார்த்தும் நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. இல்லை எண்ணெய் கூட நீங்கள் தடவிக்கலாம். நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பொரிச்ச பரோட்டா மாதிரி மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் முருவலாக வெந்து வரும். பாருங்கள், ரெண்டு சைடுமே இது மாதிரி ஓரங்கள்லாம் வெந்து பொன்னிறமாக செவந்ததும் எடுத்துடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஆனியன் பரோட்டா ரெடி. இனி கடையில் போய் மைதா பரோட்டா சாப்பிடாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை வச்சு இந்த ஃபில்லிங்கான லேயர் பரோட்டா ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட தினமும் கூட செஞ்சு அசத்தலாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்கும். சாப்பிட அடம் பிடிக்கிற பசங்களுக்கு கூட இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீ கடை கடையாக தேடி அலைஞ்சி வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியான மெத்தடில் இந்த சிம்பிளான ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.